ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம முத்தாரம்மன் கோயிலில் 1008 பால்குட அபிஷேகமும் 1008 விளக்கு பூஜையும் நடைபெற போகிறது. இது வருட வருடம் மார்கழி மாதம் இந்த திருவிழா நடக்கும். இந்த வருடமும் எப்போதும் போல நம்ம காமதேனு அபிஷேகம் மன்றம் குரூப்ஸ் அவங்க சார்பாக நடத்துகிறாங்க. இது அவங்களுக்கு இது 18ஆம் ஆண்டு. இந்த ஆண்டு எப்போதும் போல நல்லா சிறப்பாக நடைபெற போகிறது. நாளை காலை முதல் மாலை வரை பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற போகிறது. அதில் முக்கியமான நிகழ்ச்சி மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். காலையில் 8:10க்கு நம்ம குலசேகரப்பட்டினம் அறவளத்த நாயகி அம்மனுக்கு தீபாராதனை நடக்கும். அதை தொடர்ந்து 8:30க்கு பால்குடம் எடுக்கும் பக்தர்களுக்கு பால்குடம் வழங்கும் நிகழ்ச்சி நடக்கும். அதை தொடர்ந்து 9:30க்கு அறவளத்த நாயகி அம்மன் கோயிலிருந்து பால்குடம் எடுத்து நம்ம குலசை ஊர்வலமாக வந்து முத்தாரம்மன் கோயிலுக்கு செல்வாங்க. மதியம் 12:20க்கு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்து 1008 பால்குடத்தை அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. மதியம் 12:25க்கு பார்த்தீங்கன்னா 108 கலாபிஷேகமும் 108 சங்காபிஷேகமும் நடக்கும். 12:30க்கு சிறப்பு அன்னதானம் நடக்கும். மதியம் 1:30க்கு பார்த்தீங்கன்னா நையாண்டி மேளம் ஜண்டா மேளம் முழங்க முத்தாரம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை நடக்கும். அதை தொடர்ந்து மாலை 3 மணி அளவில் பார்த்தீங்கன்னா 108 சுமங்கலி பெண்கள் வந்து கொலை விட்டு கும்மி அடித்து இந்த நிகழ்ச்சி நடக்கும். மாலை 5:10க்கு பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு ஊஞ்சல் சேவை நடக்கும். சாயங்காலம் 6:30க்கு பார்த்தீங்கன்னா 1008 விளக்கு பூஜை நடக்கும். இப்போ நீங்கள் பால் குடத்துக்கு நீங்கள் எப்போ வந்தால் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 7:45 அந்த டைமுக்குலாம் வந்துருங்க அறவளத்த நாயகம்மன் கோயிலுக்கு. அதே மாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 6:30 மணி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஒன் ஹவர் முன்னாடி, அதாவது ஒரு 5:30க்குலாம் கோயிலுக்கு வந்துருங்க. நாளைக்கு முத்தாரம்மன் கோயிலில் ஜெய் ஜெயின்னு இருக்கும். எல்லாரும் வாங்க. வருடத்தோட முதல் நாள் அம்மாவும் அப்பாவும் தரிசனம் வச்சுட்டு அந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நோய் நொடி இல்லாமல் நல்லா சந்தோஷமாக இருப்போம். நாளைக்கு எல்லாரும் வாங்க. நாளைக்கு நம்ம பார்க்கலாம். நாளைக்கு நம்ம Muthukumar Editz சேனலில் லைவ் போட போகிறோம். சப்போஸ் கோயிலுக்கு யாராச்சும் வர முடியலனாலும் நம்ம லைவ் மூலமாக நம்ம லைவில் கலந்துக்கோங்க, அருளை வச்சுக்கோங்க. இது போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.